வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இந்த வாரம் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்களின் கதைகளிலிருந்து. எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்து விருதுநகர் மாவட்டம் நென்மேரி மேட்டுப்ப மேட்டுப்பட்டியில் வளர்ந்து பள்ளி படிப்பை அங்கே முடிக்கிறார். அதுக்கப்புறம் கோவில்பட்டியில் தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிக்கிறாரு. அஞ்சல் துறையிலும் இராணுவத்திலும் மாறி மாறி பணியாற்றினார். அறிவொளி இயக்கத்தில் தன்னை இணைச்சிக்கிறாரு. அதற்கான ஊதியமற்ற விடுமுறை எடுத்துக்கிட்டு முழு நேர விழிப்புணர்வு சேவையாற்றார். சேவை பணியிலும் இலக்கிய படைப்பிலும் தாமு ஏகாச அமைப்பு பொறுப்புகளிலும் திறம்பட இயங்குவதற்காக அஞ்சல் பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றிருக்கிறாரு. பெற்றதுக்கப்புறம் முழு நேரமாக சங்கம், அமைப்பு, இலக்கியம் என்று தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கு அவருடைய கால்தடம் படாத ஊரே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சங்கத்தின் வழியாகவும் பிற அமைப்புகளின் வழியாகவும் கல்வி அமைப்புகளின் வழியாகவும் இப்படி ஏராளமான அரசு நிகழ்வுகள் உள்ளிட்ட ஏராளமான நிகழ்வுகளில் ஊர்தோறும் சென்று தன்னுடைய கருத்துக்களை, சிந்தனைகளை எடுத்து பேச்சின் வழியாக வெளிப்படுத்திட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லலாம். வெயிலோடு போய் அப்படி அப்படிங்கிற கதையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். மாரியம்மாளோட ஆத்தாளுக்கு ரொம்ப திகப்பாக இருந்தது. இந்த வேகாத வெயிலில் இந்த கழுதை ஏன் இப்படி தவிச்சு போய் ஓடியாந்துருக்குன்னு புரியலையே, உமாப்பிள வள்ளியாடி அப்படின்னு கேட்டவனையும் பொறு பொறு அப்படின்னு கையை காய்ச்சிட்டு காமிச்சிட்டு போய் ரெண்டு சொம்பு தண்ணியை கடக் கடக்குன்னு எடுத்து குடிச்சிட்டு சாத்தாடி அப்படின்னு உட்கார்றான் மாரியம்மா. உன் மாப்பிள்ளை வள்ளியாடி அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க மாரியம்மாளோட அம்மா. அவர் ராத்திரி பொங்க வைக்கிற நேரத்துக்கு வருவாராமில்ல, இந்நேரமே வந்தால் அவங்க வியாபாரம் போயிடுமாமல்ல அப்படின்னு சொன்னவனே, சரி அப்போனா நீ சித்த வெயித்தால வந்து கிளம்பி வந்திருக்க வேண்டியதானே, தீயா பொசுக்கிற இந்த வெயில ஓடியாராட்டி என்ன அம்புட்டு அவசரம் என்ன உனக்கு அப்படின்னு கேட்டவனையும், ஆமாம் அது சரி, பொங்கலுக்கு மச்சான் அவங்க வந்திருக்காங்காமல்ல அப்படின்னு சொன்னவனே ஆத்தாளுக்கு இப்போ விளங்குச்சு. அவ சொன்ன மச்சான் யாருன்னு பார்த்தா ஆத்தாளோட ஒரே தம்பி மக தங்கராசு. இன்னைக்கு நடக்கிற காளியம்மன் கோயில் பொங்கலுக்கு டவுன்ல இருந்து வந்திருக்கான்னு தெரிஞ்சுதான் இந்த கழுதை ஓடியாந்துருக்கு. சரி மத்தியானம் கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு வந்தியாலே அப்படின்னு கேட்கும்போது அவ இல்லைன்னு தலையாட்டுறான். சரி கஞ்சியை குடிச்சிட்டு எங்கே போறியோ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறா. உடம்பெல்லாம் காஞ்சு போய் அப்படியே காதில் கழுத்தில் ஒன்றுமே இல்லாமல் கருத்து போய் அவளை பார்க்க பார்க்க ஆத்தாளுக்கு கண்ணீர் மாலை மாலையாக வந்துச்சு. தங்கராசு மச்சானுக்கு தான் மாரியம்மா அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளையிலேருந்தே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கள்ளம் போலீஸ் விளையாட்டில் கூட காட்டில் கள்ளிப்பழம் படிக்க போகிற வரைக்கும் ரெண்டு பேரும் எந்நேரமும் ஒன்றா தான் அலைவாங்க. கடைசியில் இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி தன்னோட மகளை பார்க்குறான். அவள் என்னமோ பேச வர்ற அப்படிங்கும்போதே தெரிஞ்சிருச்சு, இதைத்தான் பேச வர போகிறாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அண்ணன் எங்காத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறான் மாரியம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் வருவீங்கன்னு சொல்லி அரிசி சோறு காய்ச்சணுமில்ல, அதுக்காக அரிசியும் பருப்பு வாங்க டவுனுக்கு போயிருக்கான் அப்படின்னு சொன்னோடனே கஞ்சியை குடிச்சிட்டு சீனியம்மாளை பார்க்க வேகமாக போகிறான் மாரி. சீனியம்மா தான் மச்சான் வந்திருக்கிறது செய்தியை டவுனுக்கு தீப்பெட்டி ஓட்ட போன பிள்ளைங்க மூலமாக மாரியம்மாளுக்கு சொல்லிவிட்டது. செய்தி கேள்விப்பட்டதுலேருந்தே அவ ஒரு நிலையில் இல்லை, உடனே ஊருக்கு போயாகணும்னு ஒத்த காலில் நிற்கிறான். ஆனால் அவ புருஷன் உடனே அனுப்ப தயாரா இல்லை. நாளை கழிச்சு பொங்கல், இன்னைக்கே என்னத்துக்கு ஊருக்கு போகணும்? அவள் அடிக்கடி ஊருக்கு கிளம்புறது அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கல. போகிறத பற்றி கூட ஒன்றுமே கிடையாது. போகிறவா கடையில் இருக்கிற பருப்பு வெள்ளை இப்படி எல்லாத்தையும் தூக்கிட்டு வேற போகிறான். இந்த கடை வச்சிருக்கிறதே சின்ன கடை, இந்த ஊரில் வியாபாரம் ஓடுறதே பெரிய பாடு, இப்போ போய் இதை வேற எடுத்துகிட்டு போகிறாளேன்னு சொல்லி கோவம். ஆனாலும் ஒரே அடியாக முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா முடியாது, அவள் முரண்டு பிடிப்பா, அதனால் புலம்புவா, அதனால் அனுப்பிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சிட்டான். இதை பற்றியெல்லாம் மாரிக்கு கவலையே கிடையாது. அவளுக்கு நினச்சா ஊருக்கு போயிடணும், அதுவும் மச்சான் அவங்க வந்திருந்தா எப்படி நிற்க முடியும், அவள் பிறந்து வளர்ந்ததுலேருந்தே தங்கராசுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வளர்ந்தா. அவள் நல்லா படிக்கிற பிள்ளை தான். தங்கராசோட அப்பாவுக்கு புதுக்கோட்டையில் மாத்தலாகி குடும்பத்தோடு கிளம்புன போது அவள் போட்ட கூப்பாடு இன்றைக்கும் கூட கிளவிக்கு சொல்லி சொல்லி சிரிப்பாங்க. நானும் கூட வருவேன் அப்படின்னு தெருவில் புரண்டு கையை காலை உதறி ஒரே கூப்பாடு. அதை சொல்லி சொல்லி பொம்பளை பிள்ளைங்க அவங்ககிட்ட என்ன டீ உன் புருஷங்கார என்னைக்கு வாரானா அப்படின்னு கேலி பேசுவாங்களாம். ஆனால் அவள் அதையெல்லாம் கேலியாக நினைக்கல, நெசமாக தான் கேட்குறாங்க அப்படின்னு நம்புவா. ஊர் பிள்ளைகள்லாம் கம்மாய் தண்ணியில் குதியாட்டம் போடுவாங்க. ஆனால் இவ மட்டும் கம்மாய் பக்கம் போகவே மாட்டாள். கம்மா தண்ணியில் குளிச்சா சொறி சரங்கு பிடிச்சிக்கும், டவுனில் படிக்கிற நம்ம மச்சானுக்கு இதெல்லாம் பிடிக்காது. சும்மா மச்சான் மச்சான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ பெரிய மனுஷியானது மச்சானை பற்றி நினைக்கவே வெக்கமும் அவளுக்கு அதிகமாயிரும். கொஞ்ச நாளைக்கு வெறும் மச்சானை பற்றி நினைப்போட அப்புறம் கனாக்களும் வந்து மனசை பாடாப்படுத்தி வச்சுது. டவுனுக்கு தீப்பெட்டி ஓட்ட போகையில் வரையிலையும் ஒட்டும் போது மச்சானோட நினைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். பஞ்சத்தில் பேதி வந்து அவங்க ஐயா மட்டும் சாகாமல் இருந்திருந்தா மச்சானுக்கு பொருத்தமாக அவளும் படிச்சிருப்பாள். அந்த ஒரு குறை மட்டும்தான் அவள் மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் அந்த மச்சான் ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு வந்தப்போ அந்த கவலையும் போயிருச்சு. மச்சான் வந்து நல்லா பேசினார். அவன் தங்கச்சி கோமதிக்கு கல்யாணம்னு சொல்லி பத்திரிக்கை கொடுக்க வந்தப்போ ஆத்தாளோடைய அண்ணனோடைய அம்புட்டு பேசினார். அதில் இடுக்கு வழியாக நின்றுக்கிட்டு அந்த கதவோட இடுக்கு வழியாக நின்றுக்கிட்டு மாரியம்மா பார்த்து அப்படி சந்தோஷப்பட்டான். மச்சானை பற்றி ஒவ்வொரு செய்தியும் சேர்த்து சேர்த்து மனசுக்குள்ளே பூட்டி வச்சுக்கிட்டான். வருஷம் ஓடினாலும் பஞ்சம் வந்தாலும் ஐயா செத்து வயிற்று பாட்டுக்கே கஷ்டம் வந்தாலும் அவனை பற்றின நினப்பு மட்டும் மாறவே இல்லை. அதனால தான் தங்கராசு அவளுக்கு இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் கூட அண்ணனையும் ஆத்தாளையும் போல அவளால் வெறுக்க முடியல, ஒதுக்க முடியல. அவளுக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. மாமனும் அத்தையும் வந்து தங்கராசு மச்சானுக்கு கல்யாண பத்திரிக்கை வச்சுட்டு போனதுக்கப்புறம் அண்ணன் இவளுக்கு பரிசம் போட தான் மாமனும் அத்தையும் வாராங்கன்னு நினச்சிட்டு இருந்தவனுக்கு கல்யாண பத்திரிக்கையை கொடுத்த உன்னையும் மூஞ்சி போன போக்க பார்க்கணுமே, ஐயையோ கண்ணில் பார்க்க முடியல, அவ்வளவு கோவம், அவ்வளவு வெறுப்பு. கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடணும்ப்பா, கோமதி கல்யாணத்தை முடிச்சு வச்ச மாதிரி எல்லா வேலைகளையும் பொறுப்பாக இருந்து நீ தான் பார்த்துக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. சொல்லிட்டு அந்த பக்கம் போனவனையும் ஆ வந்து எல்லாம் செய்வாங்க, கோமதி கல்யாணத்துக்கு நான் செஞ்சேன்னா என் தங்கச்சி அந்த வீட்டுக்கு வாழ வருவான்னு சொல்லி செஞ்சேன், ஆனால் இப்போது நான் எதுக்கு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது என்னதான் பேசினாலும் அவங்க அம்மா, என்னடா அப்படி பார்க்க, டவுனில் வளர்ந்த புள்ள, படித்து உத்தியோகம் பார்க்குற புள்ள, இப்படி தீப்பெட்டி கம்பெனிக்கு வேலைக்கு போய் வீச்சம் எடுத்து கிடக்கிறவளை கட்டிக்குவாளா, அவங்க என்ன செய்வாங்க அப்படி அப்போதைக்கு பேசினா கூட அன்னைக்கு ராத்திரி செத்துப்போன ஐயா கிட்ட முறையீடு செஞ்சு சத்தம் போட்டு ஒப்பாரி வைக்கிறான்.
சிறையெடுத்து வந்தீரே வந்தீரே வந்தீரே, எப்படி நிர்கதிய விட்டு போனீங்களே.
தம்பி தம்பின்னு தோளில் போட்டு வளர்த்தேனே, இப்படி கேட்க நாதி இல்லாம செஞ்சு புட்டு போயிட்டீரே.
இதெல்லாம் ஒப்பாரி வச்சு அழுகுறாங்க. இப்போ தங்கராசு கல்யாணத்துக்கு ஒருத்தரும் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவன் என்னென்னமோ பேசி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அவங்க அண்ணன் மட்டும் போயிட்டு வந்தான். போயிட்டு வந்து கல்யாணத்தை பற்றி எதுவுமே பேசல. ஆனால் இவளாக முடிவு பண்ணிக்கிறான். இவளாம் அவங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கன்னு முடிவு பண்ணிக்கிறான். தங்கராசு கல்யாணம் முடிஞ்சு வந்ததையும் அண்ணங்கார பக்கத்து ஊரில் ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடறான். அவன் பக்கத்து ஊருக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தவன் மளிகை கடைக்கு இவ கொண்டு போன நாலு பவுன் நகையை விற்று அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கடையை வச்சு ஒரு பெட்டி கடையை வச்சு ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போது மச்சானை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். அவங்க வீட்டுக்கு போனவுடனே அவங்க அத்தையும் மாமனும் அவளை ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கிறாங்க. வா பிள்ளை, எப்போ வந்த, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. மச்சான் எங்கேன்னு கேட்குறான். அந்த நேரம் பார்த்து தங்கராசோட மனைவியும் அவங்க அத்தையும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவளுக்கு பார்க்கவே ரொம்ப பிடிச்சிது. அக்கா அக்கான்னு சொல்லிட்டு நல்லா போய் அவங்களோட பேசுகிறான். அவங்களும் பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் ஒன்றி போயிடுறாங்க. முழுகாமல் இருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே, அது ஒன்று தான் குறைச்ச அப்படின்னு அவங்க நக்கலாக சொன்னதை கேட்ட உடனேயும் இவளுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. ஒரு நிமிஷத்தில் குப்புன்னு உடம்பெல்லாம் வேர்த்த மாதிரி ஆயிருந்துச்சு. நல்லா சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்னு நினச்சி வந்தவளுக்கு மனசில் தாங்கவே முடியல. தாங்க முடியாமல் ஓடி போகிறான். அழுகு அவளுக்கு முட்டிட்டு வருது. பின்னாடி ஒரு குண்டாவை தூக்கிட்டு ஏதோ ஒரு கழுவுற மாதிரி வெளியில் ஓடி போகிறான். அந்த நேரம் பார்த்து தங்கராசு உள்ளே வரும்போது மாரியம்மா போயிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வர்றான். உடனே காப்பி குடிச்சியா ஜானுன்னு கேட்டதையும் ஆஹா அப்படின்னு சொல்லி ரொம்ப தான் அக்கறைப்பட்டு குப்புற விழுந்துராதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நக்கலாம் கொஞ்சம் ஹஸ்கி வாய்ஸில் மெதுவாக பேசுகிறான். ஆனாலும் அதில் பாசம் இல்லாத மாதிரி தெரிஞ்சுது. வெளியே நின்றிருந்த மாரியம்மாவுக்கு அப்படியே தலை வலிக்குது, காய்ச்சல் வருது, வயிற்ற பிரட்டுது, என்னென்னமோ பண்ணுது. வீட்டில் போய் வேகமாக ஓடி போகிற வீட்டுக்கு போய் அப்படியே குப்புறப்படுத்துக்கிறான். அவங்க அம்மாவும் அவங்க அண்ணனும் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. மண்டை இடிக்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறான். சின்ன வயசில் கள்ளிப்பழம் பொறிக்க போயிட்டு திரும்பி வரும்போது மாமா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்ச அந்த தங்கராசோட பாவமான முகம்தான் திரும்ப திரும்ப அவளுக்கு ஞாபகத்தில் வந்துச்சு. தண்ணியை தண்ணியை குடிச்சு அடங்காமல் நெஞ்சு எரியற மாதிரி இருந்துச்சு. அந்த அக்கா வீட்டில் நகநட்டு குறையா போட்டதுக்காக தங்கராசோட அம்மா ரொம்ப கொடுமைப்படுத்தினதா சீனி அம்மா சொன்னதும் அப்போ நினப்புக்கு வந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே இந்த வார்த்தைகளோட வெறுப்போட ஆழம் வந்து தாங்க முடியாத வேதனையை தந்தது. எப்படி அடக்கிறது அப்படின்னு தெரில. ராத்திரி அழுதுகிட்டே படுத்திருக்கா. ரொம்ப நேரம் கழிச்சும் அவன் புருஷன் வந்துடுறான். ரெண்டு நாளாக நல்ல வியாபாரம், தேங்காய் பொரிகடலை, இப்படி தேங்காய் பொரிகடலை இதெல்லாம் வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு வியாபாரம் அப்படின்னு சொன்ன உடனேயும் எதுவுமே பேசாமல் இருக்கிறத பார்த்துட்டு, இல்லை என்னாச்சு நாயே, ஏலே நான் பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்க, கல்லு கணக்கா மூச்சே விடாம இருக்க, ஏலே என்னாச்சு அப்படின்னு முடிய பிடிச்சி இழுத்த உடனேயும் உடனே அண்ணா உடஞ்சது மாதிரி ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிக்கிறான். அவன் பதறி போய் தெரியாம தலையை பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி தப்பு தான் தப்பு தான் திரும்ப திரும்ப சொல்லி பார்க்குறான். அவன் அழுகு நிறுத்தவே இல்லை. மேலும் மேலும் ஏக்கமும் பெரும் வெடிப்பா நடுக்கமும் அழுகையுமா அப்படி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறான். ஏதோ தான் பேசிட்டதுக்காகத்தான் அவள் அப்படி அழுகிறான்னு நினச்சி ரொம்ப நேரம் அவளை தேத்திக்கிட்டே இருந்தான் அவன். கதை இதோட முடியுது. நான் சொன்னதை விட இந்த கதையை வாசிச்சிங்கன்னா இன்னும் உணர்வு ரீதியாக நம்ம அந்த கதையோட பயணிக்க முடியும். நன்றி. அடுத்த கதையோட வரேன்.